எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்னுடைய nofap சேலஞ்சினுடைய 300வது நாளில் பற்றி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் வந்து நான் அனுபவித்தேன். சொல்ல முடியாத அனுபவம், கஷ்டங்கள். அப்போ எனக்கு எந்த ஒரு பேட் ஹேபிட்டும் கிடையாது. ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, கேர்ள்ஸ் அஃபெக்ஷன், கிளப்பில் விளாட்றது, சீட்டு, இந்த மாதிரி எந்த ஒரு பேடு ஹேபிட்டும் ஒன்றும் இல்லை. நான் உண்டு, என்னுடைய வேலை உண்டு, என் குடும்பம் உண்டுன்னு இப்படி தான் இருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக என் லைஃப்பில் ஒரு பெரிய இன்சிடெண்ட் நடந்தது. அப்போ நான் என்ன ரொம்ப நொந்து போயிருந்தேன். என்னடா இது, நமக்குன்னு எந்த ஒரு இதுவுமே நடக்கலையே, நம்ம தான் எந்த ஒரு தப்பும் பண்ணலையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி லைஃப்பில் நடக்குது, யாருக்கும் நடக்காத மாதிரி தான் நமக்குன்னு இருக்குதா, நம்மளும் மனுஷ பிறவி தானே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குன்னு சொல்லி நான் யோசிக்கையில் தான் எனக்கு ஒரு ஹேபிட் ஒன்று இருந்துச்சு. அதான் nofap. பான் மூவிஸ் பார்க்குறது, மாஸ்டர்பேட் பண்ணுறது, இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை வேறு மாதிரி திசை திரும்புகிற மாதிரி இருந்தது. சரியான ஒரு பண வரவு இல்லை, யாரை பார்த்தாலும் கோபம், எரிச்சல், டென்ஷன், வீட்டில் ஒய்ஃபோட சந்தோஷமாக இருக்க முடியல, நிறைய கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 2 வருஷம் கழித்து 2023 சரி கல்ஃபில் போய் வேலை பார்ப்போம், அப்படியே நம்ம நிதி நிலைமை மாறுதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கல்ஃபுக்கு வந்தேன். ஆனால் வந்தாலும் எனக்கு அந்த பான் மூவிஸ் பார்த்து என்ன நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுற அந்த ஒரு ஹேபிட் வந்து என்னால் நிப்பாட்ட முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது நான் எப்போ பண்ணுறேன் எனக்கு ரிலாக்ஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நான் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். சில நேரங்களில் வேலைகளை பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அதுக்கு ஒரே தீர்வு இதுதான், இந்த மாஸ்டர்பேட் பண்ணுறது தான் மிகப்பெரிய தீர்வு அப்படின்னு நினச்சி மீண்டும் அதே மாதிரி பண்ணேன். ஆனால் அதனுடைய விளைவு இன்னும் பாடு பயங்கரமாக இருந்தது. அப்போது நானே ஒரு நாள் உட்காந்து யோசித்து பார்க்கையில என்கிட்ட எந்த ஒரு ஹேபிட்டும் இல்லை இதை தவிர. அப்போ இதை எப்படி நம்ம இதை அவாய்ட் பண்ணுறது, நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லி பார்க்கல ஒவ்வொன்றா நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணேன். அவங்க உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுங்கள், பிசியோதெரப்பி எடுங்க அப்படின்னு சொல்லி என்னென்னவோ சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் உடன்பாடும் இல்லை, அதில் என்னால் சரியான ஒரு இதுவும் செய்ய முடியல. அப்போ தற்செயலாக ஒரு நாள் யூடியூப்பில் நான் பார்க்கையில தான், I think October எண்டுன்னு நினைக்கிறேன், அக்டோபர் ஆஃப் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த டயத்தில் நான் பார்க்கையில தான் ஃபோனில் யூடியூப்பில் nofap challenge அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டாபிக் வந்தது. அப்போ என்னடா இது nofap டாபிக்னு சொல்லி நோஃபேப்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது, இதை எப்படி நம்ம இதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கையில் பிரபா சாருடைய இன்ட்ரோடக்ஷன் கிடச்சிது. அவங்களுடைய ஸ்பீச் நிறைய கேட்டேன். அப்போ நான் நினச்சேன், சரி இதுவும் 100ல் ஒன்று மாதிரி தான், இவங்களால் என்ன பண்ணிட முடியும், இவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு இதாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் நிறையவே இருந்துச்சு ஆரம்பத்தில். சரி எவ்வளவோ எதேதோ செஞ்சு முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இதையும் நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம், இதில் முடியல அப்படின்னா நம்மளோட லைஃப் எப்படி போதோ போகட்டும் அப்படின்னு சொல்லி கடைசி முயற்சியாக பிரபா சார்கிட்ட பேசினேன். அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சொன்னது, சார் ஃபஸ்ட்டு உங்களை வந்து அவங்க எதுவுமே சொல்ல, நான் கேட்டேன், சார் அப்போ இதுக்கு ட்ரெஸ்ஸு தனியாக போடணுமா, இதுக்குன்னு சொல்லி தனியாக நான் எதுவும் செப்பரேட்டாக எதுவும் செய்யணுமா, அடிஷ்னலாக வேறு எதுவும் செய்யணுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நார்மலாக இருங்க, நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசி ஃபஸ்ட்டு பேசும்போதே எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அடிப்படை முதல்ல நவம்பர் 1 பேசுகிறேன், எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக கொடுத்தாங்க. அவங்க பேசுனதுலேயே கான்ஃபிடென்ட் ஆகிட்டேன், சரி நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு. தென் அதுக்கப்புறம் ஒரு வாரம் கிளாஸ் நல்லா போச்சு, 10 நாள் போச்சு. 12வது நாள் என்னால் முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல, அட்ஜஸ்ட் ஆகிட்டேன். அப்போ அட்ஜஸ்ட் மீன்ஸ் என்னென்னா, நான் மாஸ்டர்பேட் பண்ணல, அது ஒரு மாதிரியா என்னையே ஏதோ ஒரு இதாக இழக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்னடா இது, நம்ம வேறு ரூட்டில் போகிறோம் போல இருக்குது, சரி பார்ப்போம் என்ன தான் நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்ககிட்ட டவுட் நிறைய கேட்டேன். சார் அப்புறம் இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா சொல்லி கேட்கல, நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க, நீங்கள் இதை மட்டும் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அடிப்படையில் எனக்கு அடிப்படையை முதல்ல டைட்டாக போட்டு விட்டாங்க. அடிப்படையில் இருந்து என்னை ஒரு எப்படி சொல்கிறது, அதை சொல்கிறேன், அடிப்படையிலேருந்து என்னை செதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு கரெக்டாக ஒரு 18 நாள் தாண்டிச்சு. எனக்கு என்ன என் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, ரைட்டு நம்மளாலையும் சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும், இது என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது ஆர்வம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வந்தது, அதுக்கப்புறம் ஆர்வம், இதுக்கு அடுத்து என்ன, சரி ஓகே இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அப்படியே வர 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 நான் என்ன நானே உணர ஆரம்பித்தேன். அடடா, இத்தனை வருஷமாக நம்ம வந்து இதை வந்து புரிஞ்சிக்காமல் விட்டுட்டோமே, இதை வந்து நம்ம என்ன ஏதுன்னு கூட இதை நம்ம அறியலை, நம்ம ஏதோ ஒரு அறியாமையில் வாழ்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், இது அந்த வாழ்க்கையோட இந்த வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி நான் என்ன நானே உணர ஆரம்பித்தேன். எனக்குள் என்னையே நான் தேட ஆரம்பித்தேன். தென் அடுத்து வந்து அப்போவும் சரி இப்போவும் சரி அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, உங்களால் கண்டிப்பாக முடியும், நீங்கள் வந்து சந்தேகம் பட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதை எதிர்பார்க்காதீங்க. இதை செஞ்சால் இவ்வளோ தூரம் ஒன்று கிடைக்குமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காம நீங்கள் மாட்டில் போய்கிட்டே இருங்க, உங்கள் ரூட்டை பிடிச்சி போய்கிட்டே இருங்க ப்ரோ, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் கொடுத்தாங்க. அதை இந்த கிளாஸில் நம்ம இது கிளாஸாகவே இல்லை, சரி ஒரு ஏதோ ஒன்று ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி, ஒரு குருக்கிட்ட பேசுகிற மாதிரி, ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நல்ல அண்ணன் தம்பிக்கிட்ட பேசுகிற மாதிரி நல்ல ஒரு ஜாலியாகவே இந்த கிளாஸ் போய்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் மொதல் கிளாஸ் முடிஞ்சது. மொத்தம் இதில் வந்து எனக்கு வந்து 5 ஸ்டேஜ் வேணும், 5 ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். மொதல் ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் யோகம்னு சொல்லி மொதல் கிளாஸ். அதில் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னென்னா, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, நம்ம செய்யக்கூடிய நன்மை தன்மை தான் நமக்கு வரும், நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லி கொடுத்தாங்க. இதில் நிறைய இருக்குது, ஆனால் டைம் கருதி வந்து நான் அதிகமாக சொல்ல விரும்பலை. இது நானாக உங்களுக்கு நான் சொல்கிறத விட இதை நம்ம குரு பிரபா பிரதர் அவங்க சொல்கிறது வந்து அவ்வளோ இதாக இருக்கும். நீங்கள் இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்பிக்கை. உங்களை நம்புங்க, நம்மளால் ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். தென் அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரெண்டாவது கிளாஸ்லேயும் இதே மாதிரி தான் சிற்றின்ப வாழ்க்கைனா என்ன, பேரின்ப வாழ்க்கைனா என்ன, சிற்றின்ப வாழ்க்கையில் நம்ம என்னென்ன செய்ய, சிற்றின்ப வாழ்க்கையினால் நம்ம லைஃப் எப்படி சீரழியும், பேரின்ப வாழ்க்கையில் பேரின்ப வாழ்க்கையில் நம்ம லைஃபானது எவ்வளோ தூரம் பேரின்ப வாழ்க்கையை நம்ம வந்து அடைஞ்சி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு சில டிப்ஸ் சொன்னாங்க. நான் அதை அப்செட் பண்ணிக்கிட்டேன், அதை செஞ்சேன். இன்றைக்கி வரைக்கும் நல்லபடியாக போய்கிட்டுருக்கு. அடுத்தது ஈர்ப்பு விதின்னு சொன்னாங்க. நான் என்னடா அது நமக்கு ஒரு கிளாஸுக்கு வந்தோம்னா மெயினாக இதை மட்டும் சொல்லிக் கொடுத்தா போதாதா, இது என்ன ஈர்ப்பு விதின்னு சொல்லி சொல்கிறாங்க, புதுசாக சொல்கிறாங்களே அது என்ன அப்படின்னு சொல்லி அது அந்த கிளாஸையும் அட்டன் பண்ணேன். ஈர்ப்பு விதினா நம்மளை விட்டு என்னென்ன போச்சோ அத்தனையும் நம்ம தேடி போகாமல் நம்மளையே அது தேடி வரும். அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியை நம்ம ஈர்க்கலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம நினச்சது ஏதாவது ஒரு வகையில் நம்ம கண்டிப்பாக நடக்கும். இயற்கையின் விதினா எப்படின்னு கற்றுக்கலாம். பிரபஞ்ச விதி, இறைவன் விதி, இறைசக்தி விதி, நம்ம உடலில் இருக்கிற உயிர் சக்தியோட ஆற்றல், இது எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த கிளாஸில் வந்து படிப்படியாக நம்ம கற்றுக்கலாம். நான் கற்றுக்கிட்டேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். தென் அதுக்கப்புறம் இன்றைக்கி இப்போ வந்து கிட்டத்தட்ட 300வது நாளில் எனக்கு வந்து உடல் நோய்களிலிருந்து வியாதி இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லி ஒரு கிளாஸ் பண்ணாங்க. இந்த கிளாஸ் இன்றைக்கி நான் நிமிரமாக போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இது இந்த கிளாஸ் வந்து எனக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் நவம்பர் 1ஆம் தேதிக்கு முன்னாடி இருந்த எனக்கு நான் இருந்ததுக்கும் இன்றைக்கி நான் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதில் வந்து ஈர்ப்பு விதியில் கேர்ள்ஸ் அட்ராக்ஷன் கண்டிப்பாக நடக்கும். பெண்களை வந்து நம்ம போய் பெண்களை தேடி போக வேண்டாம், அவங்களே நம்மளை தேடி வருவாங்க. அத்தனையும் வந்து இந்த ஈர்ப்பு விதிக்கு உண்டு. ஈர்ப்பு விதிங்கிற ஒரு சக்திக்கு அதிகமாக உண்டு. பெண் ஈர்ப்பு, பொன் ஈர்ப்பு, பணம் ஈர்ப்பு, எல்லா விதமான ஈர்ப்புகளும் நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நம்மளே சுற்றி வர ஆரம்பிச்சிடும். ஒரு என்ன சொல்கிறதுனா, நம்ம உடலை சுற்றியும் உள்ளத்தை சுற்றியும் நம்மளை அறியாமையே நம்ம கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகப்படியான சக்தியை வந்து நம்ம வந்து உணரலாம். இது எல்லாத்தையும் இன்றைக்கி நான் இப்படி தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்படி சொல்கிறக்கூடிய ஆளே கிடையாது. ஒரு கூட்டத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப கூச்சப்படுவேன். இன்றைக்கி அப்படி கிடையாது. பார்த்துக்கலாம் என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற ஒரு will power, கான்ஃபிடென்ட்பாங்க இல்லையா, அந்த ஒரு நம்பிக்கையோடு நான் மாட்டில் போவேன். யாரை பார்த்து பேசினாலும் அவங்க கண்களை ரெண்டு கண் அவங்க கண்ணை பார்த்து பேசக்கூடிய அந்த ஒரு கான்ஃபிடென்ட் உண்டாச்சு. அதுக்கப்புறம் நான் மற்றவங்களை பார்க்கக்கூடிய பார்வையே வேறு விதமாக மாறுபட்டுச்சு. அவங்க அடுத்தவங்க நம்மகிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க சொல்கிறதுல எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையும் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட சிலர் நெகட்டிவாக வந்து பேசுவாங்க. இல்லை அது முடியாது, இது பண்ண முடியாது, இதனால் இப்படி ஆயிரும், அதனால் அப்படி ஆயிரும். எந்த ஒரு இதுவுமே இப்போ வந்து அப்படி பேசக்கூடிய மனிதர்களில் இருந்து என்னென்னா பிரித்து என்னையே இந்த இயற்கையே பிரபஞ்சமே என்னை தனிப்படுத்திட்டு விட்டுருது. ஸோ இன்றைக்கி வரைக்கும் ஆச்சு. என்னுடைய இந்த 300 நாள் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு தாய் ஒரு கருவை சுமந்து பிரசவிக்கிற மாதிரி இன்றைக்கி நான் வந்து ஒரு புதுசாக இன்றைக்கி நான் பிறந்து வந்திருக்கிறேன் இந்த 300வது நாளில். எனக்கு இந்த 300 நாள் நான் பட்ட கஷ்டங்கள் அதிகங்கிறத விட சந்தோஷங்கள் தான் அதிகம். அடடா, இப்போ நான் உணர்கிறேன், ஏன்டா நான் இதை வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கக்கூடாதா, இந்த ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா இன்றைக்கி நான் இந்த நாட்டுக்கு வந்து நான் இவ்வளோ தூரம் வேலை பார்த்து என்னுடைய குடும்பத்தை நான் பிரிஞ்சிக்க முடிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி பல தடவை நான் ஃபீல் பண்ணுவேன். சில நேரங்களில் சரி இதுவும் நன்மைக்கு தான், இதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் இறைவன் அருளே அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எண்ணங்களும் நல்ல ஒரு எண்ணங்களும் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் நான் ஃபாலோ பண்ணும்போது என்னை அறியாமையே நான் சொன்ன மாதிரி நான் வந்து என்னுடைய நம்பர் யார்கிட்டையும் நான் கொடுத்ததில்லை அதிகமாக, என்னுடைய குடும்பத்தை தவிர. ஆனால் என் கூட என்றோ ஒரு நாள் கிளாஸில் படித்த சில பெண்கள் என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களாம் வாண்டடாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. இதை வந்து நான் நம்பி, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இவங்களாம் பேசுவாங்களா செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்துச்சு. ஆனால் இந்த கிளாஸில் நான் அட்டன் பண்ண போய் திடீர்னு அவங்களாம் வாண்டடாக வந்தாங்க, பேசினாங்க, போய்கிட்டே இருந்தாங்க. நான் அதை பெருசுப்படுத்துறது இல்லை. ஆனால் என்ன நினச்சிட்டேன்னா, இந்த கிளாஸில் இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the பகுதி தான் போல இருக்குது, பார்ட்டு தான். அதனால் வந்து இதை வந்து இந்த ஒரு ஃபீமேல் அட்ராக்ஷன் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அது அந்த பக்கமாக நம்ம டைவெர்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த கிளாஸில் நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, தோற்றுருவோம் அப்படிங்கிற ஒரே விஷயத்துனால அவங்க பேசுனாங்கன்னா பேசுவோம், இல்லையா அவங்க நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டு போய்கிட்டே இருக்கிறது. அப்படி தான் நான் இன்றைக்கி வரைக்கும் போய்கிட்டு இருக்கிறேன். என் லைஃப் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு, இன்னும் நல்லா போகும். இது வந்து எனக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்னா முக்கியமான சொல்ல வேண்டியது என்ன அப்படிங்கிறது வந்து, நீங்கள் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பாயிண்ட் ஆஃப்லேருந்து பேசுகிறேன், இதை வந்து நீங்கள் ஒரு பயிற்சி அப்படின்னு நினச்சி நீங்கள் யாருமே பண்ணாதீங்க. இது ஒரு உங்கள் வாழ்க்கைக்கான வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போகக்கூடிய பரீட்சை அப்படின்னு நினைங்க. இந்த பரீட்சைக்கு நீங்கள் அடுத்தவனை பார்த்து காப்பி அடிக்க வேண்டாம். நீங்கள் பிட்டு வச்சோ இல்லாட்டி வேறு எதுவும் குறுக்கு வழியில் போய் நீங்கள் இது வந்து பாஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நேர் வழியில் போங்க. அந்த ஆண்டவன் உங்களுக்கு நல்லபடியாக துணையாக இருப்பான். அந்த இயற்கை துணையாக இருக்கும். உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி ஆற்றல் உங்கள்கிட்டயே, நம்ம அனைவர்கிட்டையுமே அந்த ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலை வந்து சேமித்து வச்சோம் அப்படின்னா அந்த ஆற்றலே நம்மளை அடுத்த படிக்கு நம்மளை கூட்டு போகும் அப்படிங்கிறத வந்து இந்த ஆடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். மெயினாக இன்னொன்று வந்து இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இவ்வளோ தூரம் என்னை பேச வச்சு இவ்வளோ தூரம் எனக்கு வந்து நான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு என்னை வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா எனக்குள்ளே இருக்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்ட திரு பிரபாகரன் பிரதர் அவர்களுக்கு இந்த ஆடியோ வாயிலாக மிக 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 நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னா, அவங்க எனக்கு ஒரு நல்ல ஒரு பிரதராகவும் மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு குருவாகவும் இருக்காங்க. என்னை ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருந்து என்னை அடுத்த கட்டத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க என்னை இத்தனைக்கும் நான் எப்பவும் சொல்கிறது தான், அவங்க நம்மளுடைய ஃபேஸை வந்து பார்த்ததே கிடையாது. ஜஸ்ட்டு ஒன்லி ஆடியோ காலில் தான் பேசுகிறோம். ஆனால் அவங்க சொல்ல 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 நமக்குள்ளே மனிதனில் இருந்து புனிதனாக மாறக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்குள்ளே கண்டிப்பாக பிறப்பெடுக்கும். இதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒன்றே ஒன்று இதையும் சொல்லியிருக்கேன். நம்ம பண்ணக்கூடிய நல்லது கெட்டது அனைத்துக்குமே பொறுப்பு நம்மளுடைய கர்மா தான். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தற்செயலாக பார்த்தது தான், மதியோ மனிதனோ மதி வழியில், மதியோ விதி வழியில், விதியோ கர்ம வழியில், கர்மாவோ மனிதன் கையில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பொறுப்பு நம்ம தான். இதற்காக வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து தவறான ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். அத்தனையும் உங்களுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை நீங்கள் வெளிக்கொண்டு வரலாம். அந்த சக்தியினுடைய ஆற்றலை நீங்கள் அறியலாம். இது எல்லாத்துக்கும் மெயினாக நம்ம செய்ய வேண்டியது, முக்கியமான செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த nofap சேலஞ்சை நல்லபடியாக ஃபாலோ பண்ணி என்னாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணி அடுத்த லெவல், அடுத்த லெவல், அடுத்த லெவல், அடுத்த லெவல் சொல்லி நம்மளை கொண்டு போய்கிட்டே இருக்கிறது. இந்த பான் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அது வந்து ஒரு மாயை அப்படின்னு நினச்சிட்டாலே போதும், நம்ம லைஃப்பில் நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிற பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு வந்துடும். எனிவே, இது வரைக்கும் எனக்கு மனசுக்குள்ளே இருந்து நான் அதை சொல்லணும்னு நினச்ச அத்தனை இதையும் என்னால் ஏண்டது ஏதோ ஓரளவுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை கேட்டு நீங்கள் 10 பேர் பயனடைஞ்சாலும் எனக்கு அதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவும் கிடையாது. மேலும் இப்போவும் சொல்கிறேன், என்றைக்கும் சரி, இந்த ஒரு விஷயத்தை எனக்கு நல்லபடியாக சக்ஸஸ் பண்ண வச்ச பிரபா நான் அவங்களுக்கு பிரதர், அவங்களுக்கு இந்த ஆடியோ வழியாக மிக மிக நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுடைய இந்த ஸ்பீச்சை கேட்டு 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 தான் நான் இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு என்ன நானே உணர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இது வழியாக அவங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you brother, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.